Hi everyone. வரலாறு காணாத முறையில் இலங்கை இம்முறை வெள்ளத்தாலும் மண் சரிவினாலும் காற்றினாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இயற்கையின் கொடூர தாக்கம் காரணமாக இலங்கை பூராகவுமே பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரைக்கும் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அதிலும் மிக பெரும் சோகமாக அரநாயக்க பிரதேசத்திலே இருபது குழந்தைகள் உட்பட நூற்றி இருபது பேர் மண்ணோடு மண்ணாக புதையுண்டுள்ளனர். அதற்குரிய மீட்பு பணிகளை மேற்கொள்வது கூட மிக பெரும் சவாலாகவே இருக்கின்றது. உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இதுவரைக்கும் காணாமல் சென்றவர்களும் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கையும் முன்னூற்றி எட்டை கடந்துள்ளது. இலங்கையின் வரலாற்றிலே மிக பெரும் அழிவாக, மிக பெரும் பாதிப்பாகவே காணப்படுகின்றது. இதற்கு முன்னரும் அரநாயக்க பிரதேசத்திலே மிக பெரும் அழிவுகள் ஏற்பட்டிருந்தது. அதே போன்றொரு பாதிப்பாகவே தற்பொழுதும் ஏற்பட்டுள்ளது. இலங்கையின் பல பாகங்களிலும் மக்கள் இன்று வரைக்கும் அஞ்சி வாழ வேண்டிய நிலை, அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள நிலையிலே வெள்ளத்திற்கு மண் சரிவிற்கு அஞ்சிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். உங்களால் முடியுமான உதவிகளை உடனடியாக செய்யுங்கள். அடுத்தவர்களின் உயிர்களை காப்பாற்றுவதற்காக, அடுத்தவர்களுக்கு ஒருவேளை உணவினை வழங்குவதற்காக, அடுத்தவர்கள் நிம்மதியாக இரவிலாவது தங்குவதற்காக, தூங்குவதற்காக உங்களால் முடியுமான உதவிகளை உடனடியாக வழங்குங்கள். எத்தனையோ பிரதேசங்களில் தொலை தொடர்புகள் கூட துண்டிக்கப்பட்ட நிலையில், மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில், எந்த விதமான தொடர்புகளும் இன்றி பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையிலே உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் சோகமே காணப்படுகின்றது. ditwaவின் தாக்கம் ஓரளவிற்கு குறைந்து வரும் நிலையில் இலங்கை மீண்டு வருவதற்கு மிக பெரும் காலமும் எடுக்க வேண்டிய நிலையே ஏற்பட்டுள்ளது. அதே போன்று தற்போதைய சூழ்நிலையில் பல நாடுகளும் இலங்கைக்கான உதவிகளையும் செய்து வருகின்றது. இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் தம்மாலான நிதி உதவிகள், பொருளாதார உதவிகளை வழங்கியுள்ளது. அதே போன்று பல நாடுகளும் உதவிகளை வழங்குவதற்காகவும் முன் வருகின்றன. பொதுமக்களும் தம்மால் முடியுமான சேவைகளை ஒவ்வொரு பிரதேசத்திலும் செய்து வருகின்றனர். அதே போன்று சங்கங்களாக, தனி மனிதர்களாக பல சேவைகளும் நடக்கின்றது. என்றாலும் தற்போது இந்த வீடியோ பதிவு மேற்கொள்ளப்படும் வரைக்கும் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் இலங்கையிலே உயிரிழந்துள்ளனர். எனவே பல வீடுகளும் மண்ணோடு மண்ணாக புதையுண்டுள்ள நிலையிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையுமே பல பிரதேசத்திலும் காணப்படுவதுடன் கிழக்கு மாகாணம் தற்பொழுது மழை வீழ்ச்சி குறைந்து வெள்ளப்பெருக்குகளும் குறைவடைந்துள்ளது. தென் பகுதியிலும் இந்த தாக்கம் தற்பொழுது குறைந்து வருகின்றது. இவ்வாறான நிலையில் படிப்படியாக இலங்கையில் இருந்து இந்த வெள்ளப்பெருக்கு, இந்த அபாயகரமான சூழ்நிலை இல்லாமல் சென்று மக்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். இறைவனிடம் அனைவரும் பிரார்த்தியுங்கள்.
அதே போன்று பாடசாலைகளுக்கான விடுமுறையையும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்கு அமைய தமிழ் சிங்கள பாடசாலைகள் எதிர்வரும் பதினாறாம் திகதி டிசம்பர் பதினாறாம் திகதியை ஆரம்பிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று முஸ்லிம் பாடசாலைகள் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று பல குளங்களின் வான்கதவுகளும் முழுமையாக திறக்கப்பட்ட நிலையிலும் அதனூடாகவும் வெள்ளப்பெருக்குகள் தற்பொழுது பல பிரதேசங்களிலும் ஏற்பட்டுள்ளது. கலாவாவியில் வரலாறு காணாத அளவிலே நீர் வெளியாகும் நிலையில் அந்த பிரதேசம் ஊடாக போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டுள்ளதுடன் கலாவாவிக்கு கீழ்ப்பட்ட பகுதியில் வாழும் மக்களும் அபாயகரமான சூழ்நிலையிலே தற்போது வரைக்கும் வசித்து வருகின்றனர். முப்படையினரும் ஒவ்வொரு பிரதேசத்திலும் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பல பிரதேசங்களில் பொதுமக்களும் இதற்கான உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர். எனவே எம்மால் முடியுமான உதவிகளை மீட்பு பணிகளுக்காகவும் முப்படைகளுடன் இணைந்து நாமும் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதன் ஊடாக பல உயிரிழப்புகளை தடுக்க முடியும். மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்காமல் தடுக்க முடியும். அதே போன்று அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் எம்மால் முடியுமான உதவிகளை வழங்க முடியும். எனவே அனைவரும் இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.